சத்தியமாக சொல்கிறேன், பெரியாரை நான் வேண்டும் என்று விமர்சிக்கவில்லை, வேண்டவே வேண்டாம் என்றுதான் விமர்சிக்கிறேன். இந்த பெருமக்கள் எல்லோரும் என் உடன் பிறந்தார்களே, பெரியார் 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 என்று பேசுகிறார்கள். பெரியார் பேசியதை பேச மறுக்கிறார்கள். என்னை ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைக்கூலி என்கிறார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, என்னரும் பெற்றோர்களே, ஆர் எஸ் எஸ் ஆங்கிலேயர்களின் வடமாநில கிளை திராவிடர் கழகம் பெரியார் தலைமையிலே உருவாக்கப்பட்டது. தென் மாநிலங்களின் கிளை, ஆங்கிலேயர்களின் ஏவல் கிளை. எப்படி சொல்ற சீமான்? ஆர் எஸ் எஸ் காரர்கள் சங் பரிவார் ஜனசங்கத்தில் இருந்தவர்கள் விடுதலைக்காக போராடல. பகத்சிங் போல தூக்கில தொங்கல. எங்கள் பாட்டன் வ உ சி போல செக்கை இழுக்கல. என் தாத்தன் காமராஜ் போல, என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரை போல, வாழும் என் அப்பன் நல்லகண்மை போல, எங்கள் முன்னோர்களைப் போல சிறையிலே இருக்கல. யாரு இருக்கல? பிஜேபி இருக்கல, ஆர் எஸ் எஸ் இருக்கல, இந்த நிலத்தில் பெரியாரும் இருக்கல. உனக்கு சந்தேகமா இருக்க? பெரியார படத்தை பார்த்துக்க சொல்லக்கூடாது, படிச்சுட்டு பேசணும். தம்பி, தப்பிக்கவே முடியாது நீ என்கிட்ட தர்க்கத்துல. நீ வா வானா என்னன்னு சொல்லுவேன், நீ ஆனா இதான் சொல்றேன்னு சொல்லுவேன். ஏன்? என் முன்னவர்களின் மொத்த அறிவையும் என் முன்னவர்களின் மொத்த வீரத்தையும் மொத்தமா வாங்கி ஒத்தையா நிக்கிறேன். பார்த்து பேசணும். நீ நீ என் தாத்தன் பாட்டனை வீழ்த்துற மாதிரி நிக்காத. அவன் பேரன் சோரனா இல்ல தீரனா வீரனா சூரனா வந்து நிக்கிறேன். என்னை நீ வெல்வது கடினம். ஒன்னே ஒண்ணுதான் நீ என்னை செய்ய முடியும். வழக்கை போடலாம், சிறையில் போடலாம். அதை தவிர நீ என்னை ஒண்ணும் பண்ண முடியாது.